ஹாய் குட்டீஸ், Packia Teacher இன்றைக்கி ஒரு கதை சொல்ல போகிறேன். என்ன கதை? கழுதையும் உப்பு மூடையும் கதை. சரியா? ஒரு ஊரில் ஒரு வியாபாரி இருந்தாராம். அந்த வியாபாரி உப்பு வந்து உப்பு மூடையில் கட்டி கழுதை மேலே ஏற்றி அதை ஒவ்வொரு ஊருக்காக கொண்டு போய் உப்பு விற்றுக்கிட்டு இருந்தாராம். அப்போ அந்த கழுதை வந்து முதுகில் வந்து உப்பு மூடையை கட்டியிருப்பாராம். உடனே இவர் பின்னாலே நடந்து போவார், கழுதை நடந்து போகுமா. இப்படி போய் அவர் உப்பு விற்றுக்கிட்டு தான் அவரோட குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தார். சரியா? அப்போ ஒரு நாள் கழுதை என்ன செஞ்சுது, நடந்து போய்கிட்டு இருக்கும்போது வழியில் ஒரு சின்ன ஓடை இருந்தது. அந்த ஓடை வழியாக எப்போவுமே போகும்போது அது நடந்து போயிடும். அன்னைக்கு என்ன பண்ணிச்சு, அந்த ஓடையில் கால் தடுக்கி கீழே விழுந்துருச்சான். கீழே விழுந்தவுடனே என்னாச்சு, அந்த உப்பு கரையும்ல, தண்ணியில் கரையும்ல, தண்ணியில் கரைஞ்சிருமா. கரைஞ்சோடனே எந்திரிச்சு அப்படி திரும்ப நடக்கும்போது பார்த்தா அதுக்கு முதுகில் வந்து பாரம் இல்லை, வெயிட்டே இல்லையாம். ரொம்ப உப்புலாம் கரைஞ்சி போனதுனால குறையா இருந்ததாம். அது போக தண்ணி வடிய வடிய அந்த உப்பு கரைஞ்சி கீழே வடிஞ்சிக்கிட்டே இருந்ததாம். அதனால் அதுக்கு ரொம்ப லேசாக இருந்ததாம். உடனே வியாபாரிக்கு அது நஷ்டமாயிட்டு. வியாபாரிக்கு நஷ்டம் தானே, உப்பை விற்க முடியுமா, உப்பு ஃபுல்லாக கரைஞ்சி போயிடுச்சுலா. உடனே வியாபாரி வந்து ஐயோ தெரியாமல் கழுதை கீழே விழுந்துட்டு, சரி என்ன செய்ய, என்றைக்கு நமக்கு நஷ்டம்தான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாராம். மறுநாள் அதே மாதிரி உப்பு மூடையை கழுதை மேலே ஏற்றி அதே மாதிரி கூட்டிகிட்டு போனாராம்.